மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணு, போன வகுப்பில் வழக்கு பார்த்தோம் இல்லையா? அந்த வழக்கோடைய இலக்கணம் வழக்கு பார்த்தோம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி தாங்கன்னு போலி. இந்த மேலே இருக்கிறது நடத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் இன்னொரு முறை கவனிங்க, புரிஞ்சுதா? இப்போது ஏற்கனவே நடத்தினேன் இல்லையா? இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. வழக்கு வந்து ரெண்டு வகைப்படும்னு பார்த்தோம். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு. அந்த இயல்பு வழக்கு வந்து மூன்று வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மறு. அதே மாதிரியே தகுதி வழக்கு, ஏதேனும் ஒரு காரணத்தினால பிறர் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான பிறர் சொல்ல தயங்கக்கூடிய அந்த சொற்களை, தகுதியற்ற சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் குறிப்பிடுவது தான் தகுதி வழக்கு. அந்த தகுதி வழக்கு வந்து மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. அதை வந்து எப்படி சொல்லலாம், சுருக்கமாக சொல்கிறது பற்றி தான் இங்கே கொடுத்துருக்காங்க, புரிஞ்சுதா? இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகளாகும். ஒரு சொல்லுக்கு, தகுதியற்ற சொல்லுக்கு தகுதியான சொற்களாக சொல்கிறது அதான் மாற்று. அது ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லுன்னு கொடுத்துருக்காங்க, புரியுதா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாரு. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுவதல் இடக்கரடக்கல். நாகரிகத்திற்காக, நாகரிகம் கருதி சொல்கிறது இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுவது மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுவது தான் குழுவுக்குறி. இது போன வகுப்புலேயே பார்த்தோம் இல்லையா? இப்போ நாம் பார்க்க போகிறது போலி. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன? போலி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எழுத்துக்கு பதிலாக ஒரு எழுத்து நிற்க வேண்டிய இடத்துல மற்றொரு எழுத்து வந்தாலும் பொருள் மாறுபடாமல் இருக்கிறது தான், புரியுதா? ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்தாலும் அதனுடைய பொருள் வந்து மாறுபடாமல் இருப்பது தான் போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், புரிஞ்சுதா? இங்கே கொடுத்துருக்காங்க பாரு. அறம் செய்ய விரும்பு. அறம், அறம் அப்படின்னா நல்ல செயல்கள். இது வந்து ஔவையார் வாக்கு. அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறது அரண், புரியுதா? அப்போ அறம் அப்படின்னாலும் அரண் அப்படின்னாலும் நல்ல கருத்துக்கள்னு தான் பொருள், புரியுதா? ஓர் எழுத்து மாறினாலும் ஆனால் பொருள் என்ன படலை, மாறுபடலை. இதுதான் என்னென்ன சொல்கிறோம், போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், புரியுதா? இந்த போலி வந்து மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. பார்க்கலாம், கவனி.
அறம் செய்ய விரும்பு, இது ஔவையார் சொன்னது. அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறள் அதிகாரங்களுள்ள ஒன்று. அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறது. இத்தொடர்களில் அறம், அரண் ஆகிய சொற்களில் ஓர் எழுத்து மாறியுள்ளது, ஆனால் பொருள் மாறுபடவில்லை. சொன்னேன் இல்லையா? சரி. இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ, சொல்லினுடைய முதலா முதல்லையோ இடையிலையோ இறுதியிலையோ என்ன ஆகலாம்? இயல்பாக இருக்க வேண்டிய ஓர் எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது அதே பொருள் தருவது போலி எனப்படும். போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி அப்படின்னா அது போல இருத்தல், போல இருத்தல் அப்படிங்கிற சொல்லிருந்து தோன்றியது அப்படிங்கிறாங்க. இந்த போலி வந்து மூன்று வகைப்படும். போலி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். என்னென்ன அப்படின்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. புரிஞ்சுதா? சரி, அடுத்து முதற் போலி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். புரிஞ்சுதா? சரி, கவனிங்க. முதற் போலி, முதற் போலி பசல், பைசல். பசல் அப்படின்னாலும் பைசல் அப்படின்னாலும் ஒன்று தான். புரியுதா? மஞ்சு, மைஞ்சு, மயல், ஒரு மயல், ரெண்டு மயல்னு சொல்கிறோம் இல்லையா? மயல்னாலும் மை மையல் அப்படின்னாலும் ஒன்று தான். புரியுதா? நஞ்சு, நைஞ்சு, ந இஞ்சு நஞ்சு போயிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படின்னாலும் ஒன்று தான். நைந்து போய்விட்டது அப்படின்னாலும் ஒன்று தான். நைஞ்சு அப்படின்னாலும் என்ன ஆயிடுச்சு தான்? சோறு நஞ்சு போயிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே பொருள் தான். புரியுதா? இந்த மாதிரி இப்போ முதல் எழுத்து மட்டும் மாறி மாறி வந்திருக்கு இல்லையா? பொருள் ஒன்று தான், ஆனால் முதல் எழுத்து மட்டும் மாறி இருக்கு. இப்போ இது வந்து என்ன போலி? முதற் போலி. புரியுதா? கொடுத்துருக்காங்க பாரு. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது முதற் போலி. புரிஞ்சுதா? முதற் போலிக்கு புரிஞ்சுதா இல்லையா? இலக்கணம் உடையது போல இருந்தாலும் இலக்கணம் இல்லாத மாதிரி வருவது. புரியுதா? இப்போ பசல், மஞ்சு, மயல் இதெல்லாம் என்னது? இலக்கணம் உடையது. இப்போ இலக்க போலி இதுதான் என்னது? போலி. புரியுதா? அடுத்து இரண்டாவது இடைப்போலி. இரண் இடையில அமைச்சு, அமைச்சு, இளஞ்சி, இளைஞ்சி, அரையர், அரையர் ஆகிய சொற்களில் ஆகிய சொற்களில் இடையில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. அமைச்சுனாலும் ஒன்று தான், அமைச்சு அப்படின்னாலும் ஒன்று தான். அரசியல், அரைசியல், முரசு, முரைசு, முரசு, முரைசு, அரசு, அரசியல், அரசியல், அரைசியல் எப்படின்னாலும் என்னது தான்? ஒரே பொருள் தான். புரிஞ்சுதா? இந்த மாதிரி இடையில எழுத்துக்கள் மாறி வந்தாலும் பொருள் மாறாமல் இருந்துச்சு அப்படின்னா இது என்னது? இடைப்போலி கொடுத்துருக்காங்க பாரு. இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது இடைப்போலி ஆகும். புரிஞ்சிச்சா? அடுத்து கடைப்போலி. அடுத்து என்னது? கடைப்போலி. கடைப்போலி அப்படின்னா கடைசியில் இறுதி எழுத்து, ஈற்றுப்போலி அப்படின்னு சொல்லலாம். கடைப்போலிக்கு இன்னொன்று பேர் என்ன? ஈற்றுப்போலி. இது வந்து ஒரு சொல்லினுடைய ஈற்று எழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாமல் வருவது தான் என்னது? இடை கடைப்போலி. புரியுதா? கடைப்போலி அல்லது ஈற்றுப்போலி அப்படின்னு பேர். புரியுதா? இப்போ இங்கே பாரு, அகம், அகன். அகம் அப்படின்னாலும் உள்ளம்தான், அகன் அப்படின்னாலும் உள்ளம்தான். இப்போ நிலம், நிலன், முகம், முகன், பந்தல், பந்தர், சாம்பல், சாம்பல், சாம்பர். புரியுதா? இது எல்லாமே என்னது? இறுதி எழுத்து மாறி இருக்கு. ஆகிய சொற்களில் இறுதியில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது கடைப்போலி ஆகும். புரிஞ்சுதா? அஃறிணை பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்போலியாக வரும். லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம் கடைப்போலியாக வரும். புரியுதா? அஃறிணை பெயர்கள். இப்போ நிலம் அப்படிங்கிறது என்னது? அஃறிணை இல்லையா? அப்போ இங்கே நகரம் இருக்கு இல்லையா, நகரமே இதான் சொல்லியிருக்காங்க. பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக இது என்னது? பெயரின் இறுதியில் இருக்கக்கூடிய இந்த மகர எழுத்திற்கு பதிலாக என்ன ஆகும்? நகரம் வந்து கடைப்போலியாக வரும். இதே லகர எழுத்திற்கு பதிலாக பந்தல் இல் இருக்கு இல்லையா, இந்த லகர எழுத்திற்கு பதிலாக இரு வரும், ரகரம் கடைப்போலியாக வரும் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுதா?
சரி, அடுத்து இதுக்கு வேற ஒரு உதாரணம் பார்க்கலாம் அப்படின்னா குடல், குடர், புறம், புறன் சொல்லலாம். மீதியெல்லாம் உனக்கு அங்கேயே இருக்குது. புரியுதா? அறம், அரண், அறம், அரண், அறம், அரண். மகரத்திற்கு பதிலாக என்ன வருமா? கடைப்போலியாக நகரம் தோன்றும். இதே ந லகரத்துக்கு பதிலாக ரகரம் தோன்றும், கடைப்போலியாக வரும் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுதா? அடுத்து முற்றுப்போலி. முற்றுப்போலி அப்படின்னா முழு முழு எழுத்துக்களுமே என்ன ஆயிரும்? ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களுமே மாறினாலும் பொருள் மாறுபடாமல் இருப்பது தான் முற்றுப்போலி. புரிஞ்சுதா? கவனி, மூவகை போலிகள் மட்டுமன்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு. முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி மட்டும் இல்லாமல் இன் மூவகை போலிகள் மட்டும் இல்லாமல் இன்னொரு வேறு ஒரு வகை போலியும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுதான் என்னது? முற்றுப்போலி. புரியுதா? ஐந்து, அஞ்சு இச்சொற்களை நோக்குங்கள், கவனியுங்கள். இதில் அஞ்சு என்னும் சொல் ஐந்து என்னும் சொல்லின் போலி வடிவமாகும். இப்போ அஞ்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐந்து. இப்போ எல்லா எழுத்துக்களுமே என்ன ஆகி இருக்குது? மாறி இருக்குது. அப்போ சொல்கிறாங்க பாரு, அஞ்சு என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டு இருந்தாலும் அஃது ஐந்து என்னும் பொருளையே தருகிறது. புரியுதா? இவ்வாறு ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது முற்றுப்போலி. ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களுமே மாறினாலும் என்ன ஆகணும்? பொருள் வந்து வேறுபடாமல் இருக்கணும். புரியுதா? ஒரே பொருளையே அதே பொருளையே தரணும். அதுதான் முற்றுப்போலி. புரியுதா? வேற ஒரு உதாரணம் சொன்னால் சொல்லலாமா? வேற ஏதாவது கண்டுபிடிச்சி எழுதுங்க. புரியுதா? சரி, அடுத்து பொறுத்துக பாரு. பொறுத்துக, கவனிங்க, நீங்களே சொல்லுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சொல்வேன். புரியுதா? பந்தர், பந்தர் அப்படிங்கிறது இது என்ன போலி? பந்தர் இறுதி எழுத்து. அப்போ இது என்ன போலி? கடை போலி. மைஞ்சு, மை முதற் போலி. புரியுதா? மைஞ்சு முதற் போலி. அஞ்சு முழுவதுமே என்ன ஆயிருக்கு? மாறும் இல்லையா? அது வந்து என்னது? முற்றுப்போலி. அரையர், ரை.
அரையர்னாலும் ஒன்று தான், அரையர் அப்படின்னாலும் ஒன்று தான். அப்போ இது இடைப்போலி. புரிஞ்சுதா? சரி, அடுத்து கவனி. ஏற்கனவே வினா விடை பார்த்தோம் இல்லையா? வழக்கு என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும்னு கேட்டிருந்தேன். அடுத்து தகுதி வழக்கின் வகைகள் கோயிலை கொடுத்துருக்காங்க பாரு. வாழைப்பழம் மிகவும் நைஞ்சி விட்டது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலி சொல்லை கண்டறிக. போலி சொல் என்னது? நஞ்சு. புரியுதா? அதன் சரியான சொல்லை எழுதுக. நஞ்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? நைந்து. புரிஞ்சுதா இல்லையா? நைந்து விட்டது. போலி சொல் நை இந்து நைந்து. நைந்துங்கிறது போலிச்சொல் கண்ணு, நஞ்சு அப்படிங்கிறது இலக்கண சொல். புரியுதா? இது இலக்கண முறைப்படி இருக்குது, இது இலக்கண முறை இல்லாமல் இருக்குது. எப்படி இருந்தாலும் பொருள் என்னது தான்? ஒன்று தான். புரியுதா? வாழைப்பழம் மிகவும் நஞ்சி விட்டது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலி சொல்லை கண்டறிக. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலிச்சொல் என்னது? நஞ்சு. அதற்கு சரியான சொல்லை எழுதுக. அதுக்கு சரியான சொல் என்னது? நைந்து. புரிஞ்சுதா? சரி, அடுத்து உங்களுக்கு வீட்டு பாடம் என்ன அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாரு. போலி என்றால் என்ன? ஒரு இந்த இடத்துல இவ்வாறுன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் இங்கே ஒருன்னு போட்டுக்கோங்க. ஒரு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஓர் எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது போலி எனப்படும். புரியுதா? போலி எனப்படும். போலி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். போலி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அடுத்து அந்த மூன்றையும் எழுதணும். புரியுதா? முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இந்த ஒரு வினா மட்டும்தான். புரியுதா? புரிஞ்சுதா இல்லையா? எங்கேருந்துன்னு சொல்கிறேன் கவனி. இந்த இடத்துல ஒருன்னு எழுதிக்கணும் முன்னாடி. ஒரு சொல்லின் முதலிலோ அதிலிருந்து போலி எனப்படும். போலி மூன்று வகைப்படும். இது வரைக்கும் எழுதணும். புரியுதா? கேள்வி என்னன்னு தெரியுமா? போலி என்றால் என்ன? அது அவை அது எத்தனை வகைப்படும்? எத்தனை வகைப்படும்? புரியுதா? இந்த கேள்விக்கு இதுதான் பதில். புரிஞ்சுதா? அடுத்து அடுத்து அதுவும் அடுத்து கீழே இருக்கும் பாரு பொறுத்துக.
இதுவும் இது ரெண்டையும் நீ படிச்சுட்டு பார்க்காம எழுதுறீங்க. புரியுதா? இது உங்களுக்கு தேர்வு. புரியுதா? இது உங்களுக்கு தேர்வு. படிச்சுட்டு பார்க்காம எழுது, கேள்வி எழுதிக்கோ, பார்க்காம எழுதி நீங்களே கரெக்ஷன் பண்ணி கீழே உங்கள் பேர் போட்டு அனுப்பணும். கண்டிப்பாக எல்லாருமே கரெக்ஷன் பண்ணியிருக்கணும் வீடியோவை பார்த்து. புரிஞ்சுதா? நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.